தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
18.08.2021 புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
இரண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை 6:04.
நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை.
மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 1:45 முதல் 2:45 வரை.
மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 2:48 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:44 வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன்,
viruchikam த்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திரன் ஆறாம் இடமான தனுசில் குருவின் வீட்டில் வலுவாக அமர்ந்துள்ளார். ராசி அதிபதி சந்திரன் எந்தவித கிரகத்தாலும் பார்க்கப்படாமலும் மேலும் எந்தவித கிரகத்துடன் சேர்க்கை ஏற்படாமலும் தனித்துவமாக உள்ளது ஒரு நல்ல கிரக அமைப்பாகும். இன்றைய தினம் உங்களது கிரக அமைப்புகள் சந்திரன் உள்ள தனித்துவமாக உள்ளது நல்ல ஒரு பலனை நமது கடகராசிக்கு வழங்கக்கூடியதாக அமையும். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது புத்தி கூர்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, வளர்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. உங்கள் மனதில் தோன்றும் புதிய எண்ணங்களை செயல்படுத்த இது நல்ல தருணமாக அமையும். புதிய முயற்சிகள் அனைத்தையும் நீங்கள் இப்பொழுது தவறாமல் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களது சக்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் குடும்பத்தின் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். உங்கள் வாழ்க்கை துணையின் குடும்பத்தினர் ஒன்று உங்களுக்கு ஒரு நல்ல ஊன்றுகோலாக உதவிகரமாக இருந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்வார்கள். இன்றைய தினம் நீங்கள் வீடு மாற்றக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கி காணப்படும். வீட்டை மாற்றிக்கொண்டு வேறு வீடுக்கு செல்வதற்கான ஒரு முயற்சிகளை நீங்கள் இன்று மேற்கொள்ளலாமா என்ற எண்ணம் மனதில் தோன்றும். இன்றைய தினம் நீங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்கள் அனைத்தையுமே சிறப்பாக செயல்படுத்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுகிறது.
இன்றைய தினம் உங்களது பேர குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆனந்தமான ஒரு தினமாக அமையப்பெறும். அவர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மனதை வென்ற காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக அமையும். நல்ல ஒரு புரிதல் உங்களது காதலருடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். புதிய திட்டங்கள் அனைத்தையுமே இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தலாம். இன்றைய தினம் அனைத்து திட்டங்களிலுமே நல்ல ஒரு பலனை நீங்கள் காண முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் புதிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துங்கள். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் சற்று ஆர்வம் குறையும். மற்ற விஷயங்களில் இன்று மனம் அலைபாயக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் மாணவர்கள் கட்டுக்கோப்பாக மன கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது மிக அவசியம். இல்லையெனில் தேவையில்லாத விஷயங்களில் நேரத்தை வீணாக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு உள்ளது. இன்றைய தினம் தன்னையே அறியாமல் உங்களது வாழ்க்கை துணை உங்களுக்காக செய்யும் ஒரு விஷயம் உங்களது நாளை இன்றைய நாளை ஸ்பெஷலாக மாற்றும். ஒரு சிறப்பான நாளாக உங்களது மனைவி மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு நல்ல இனிமையான உறவு மேம்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். பொது வாழ்வில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சமுதாய பணிகளில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படுவதால் உங்களது மதிப்புகள் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் அசையாசத்துக்களான வீடு, இடம், நிலம், மனை போன்றவற்றை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறுகிறது. இதனால் நீங்கள் இன்று புதிய அசையாசத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் எடுத்துச் செல்லும் உடைமைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பயணங்களின் போது நீங்கள் உங்களது உடைமைகள் மீது சற்று கவனம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். வழக்கு தொடர்பான விஷயங்களில் இன்று உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களை பெற முடியும். வியாபாரிகளுக்கு இன்று இனிமையான நாளாக அமையும்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடுகளை மாற்றக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். உங்களது வீட்டினை இடமாற்றம் செய்வது குறித்த எண்ணங்கள், சிந்தனைகள் இன்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது உடைமைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் வெளியில் செல்லும் போது உங்களது அனைத்து உடைமைகளிலும் நீங்கள் சற்று கவனத்தை செலுத்த வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகள் மற்றும் பஞ்சாயத்துகளில் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள், நீங்கள் எதிர்பார்க்கும் நல்ல நன்மைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் உங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விலகிச் சென்றிருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் விரும்பி வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகமான தினமாக நீங்கள் அமையப் பெறுவீர்கள். வியாபாரங்களிலும் உங்களது கூட்டாளிகளிடம் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி வியாபாரத்தில் நீங்கள் இன்று நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை உங்களது கூட்டாளிகளுடன், பங்குதாரர்களுடன் ஏற்படுத்திக் கொள்வீர்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாளாகவே அமையும். எதிரிகள் மூலமாக சில காலதாமதங்கள் உங்களது காரியங்களில் ஏற்பட்டாலும் அதையும் நன்மையிலேயே முடியும். அந்த காலதாமதங்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் ஏற்படும். இன்றைய தினத்தில் மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.